ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பிறந்த நாள், அதாவது ஆடி இருபத்தஞ்சு தான் வந்து நான் தமிழ் தேதிப்படி தான் வந்து எங்கள் டேடி வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க பர்த்டே கொண்டாட சொல்லி. ஸோ ஆனால் என்னோடய பையன் வந்து இங்கிலீஷ் பர்த்டேவும் கொண்டாடுவான். ஸோ இங்கிலீஷ் பர்த்டேக்காக நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது எங்கன்னா ஒரு ஆசிரமத்துக்காக போயிருந்தோம், முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு என் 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 பையன் எனக்கு அவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணிட்டான். அப்போ வந்து ஃபுட்டு வந்து அன்றைக்கி அவைலபிள் கிடையாதுன்னு சொன்னதுனால அன்னைக்கு இங்கிலீஷ் பர்த்டே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அன்னைக்கு அவன் டீ, அப்புறம் பிஸ்கட்ஸு, அப்புறம் சுண்டல், கொண்டக்கடலை சுண்டல் வந்து ரெண்டு கரண்டி, ரெண்டு ரெண்டு கரண்டி வச்சு நாங்கள் வந்து அங்கே வந்து இருபத்தஞ்சி மெம்பர்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் ஃபுட்டு கொடுத்தோம், அந்த சாரி ஸ்நாக்ஸ் கொடுத்தோம். அப்போது அங்கே போயிட்டு நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்கள், இப்போ பின்னாடி நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அதில் வந்து அவங்க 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 சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து தாங்க முடியல மனசு. அவ்வளோ தூரத்துக்கு நான் அழுதுட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நின்றுட்டுருப்பேன், நான் தூரமாக போயிட்டேன். நான் ரொம்ப அழுதுட்டேன், தேம்பி தேம்பி ரொம்ப நான் அழுதுட்டேன். ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு. குழந்தைங்கள பெற்று வளர்த்து காப்பாற்ற எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா வயசான காலத்தில் அவங்கள நம்ம குழந்த மாதிரி பார்த்துக்கணும் இல்லையா? ஆனால் அவங்கள நிராதரவாக விட்டுறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு இல்லைங்களா? நான் வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு அவங்கள பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு போனேன். கொடுத்துட்டு அவங்க இருக்கிற சூழ்நிலையை பார்த்துட்டு என்னால் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நல்லா பார்த்துக்கிறாங்க. அன்பகன்னு சொல்லிட்டு ஒரு முதியோர் இல்லம் அவங்க நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஓகே. இருந்தாலும் பெற்ற பிள்ளைங்க பெற்றவங்கள பார்த்துக்கிற மாதிரி வராது. எனக்கும் ஒரு பையன் இருக்கான். அது தவறுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து விடுறது ரொம்ப கஷ்டம். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம பார்த்துக்கணும். அதுதான் சரி நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்சது வயிறார வந்து நீங்கள் வந்து பிரியாணி கொடுக்க வேணாம், தலவாழை இலை போட்டு டெய்லி விருந்து கொடுக்க வேணாம். கூழோ கஞ்சியோ பழைய சாதமோ இருக்கிறத எல்லாம் ஷேர் பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்மளெல்லாம் வளர்த்துருப்பாங்க, இன்க்ளூடிங் மீ. தயவு செஞ்சு வரலாம் விட எனக்கு சொல்ல தெரில, எனக்கு இதுக்கு மேலே எனக்கு பேச்சு வரல. நான் ரொம்பவும் ஃபீல் பண்ணி அழுதுட்டேன். வீடியோவை பாருங்கள்.